ஸோ இங்கே பாருங்கள், இந்த நான் கோழிகளுக்கு மதிய சாப்பாடு கொடுக்க போகிறேன். நான் எப்பவும் நான் கொடுக்குறேன்ல, இன்றைக்கி சாதம் எடுக்கலை. இன்றைக்கி என்னென்னா அந்த தீவனத்தை தான் போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ நான் எப்பவும் கொடுக்கலாம் அந்த கேழ்வரகு, வெள்ளைச்சோளம், மஞ்சச்சோளம், வேறு கம்பு, வேறு நீட்டு புண்ணாக்கு. ஸோ இதெல்லாம் நான் இது பண்ணி போட்டிருக்கேன்ல, ஸோ அந்த இதுதான். சரிங்களா? ஸோ அந்த இதுதான் நான் இது பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள். ஸோ ஃபுல்லாக நான் அதை தான் வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் நார்மலாக இந்த மஞ்சள் இருக்குல்ல, நாட்டு மருந்து கடைகளில் மஞ்சள் கிழங்கு மாதிரி இருக்கும்ல, அந்த கிழங்கை வந்து நான் வாங்கிடுவேன். வாங்கி நல்ல வெயிலில் காய வச்சுட்டு இந்த மாதிரி நான் அரைச்சிருவேன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அரைச்சி, ஏன்னா பியூர் மஞ்சள் கிழங்கும் போது மஞ்சள் பொடியை விட அந்த கிழங்கு பெஸ்ட்டு. சரிங்களா? ஸோ அந்த கிழங்கை நான் இது பண்ணிவிட்டு நான் பொடி மாதிரி அரைச்சிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா, இன்றைக்கி வந்து இந்த சாப்பாடில் அந்த மஞ்சள் இருக்குல்ல, மஞ்சளை கொஞ்சம் தண்ணியில் கலக்கி வச்சுருக்கேன். ஏன் வச்சுருக்கேன்னா, ஸோ இந்த மாதிரி மஞ்சள் வந்து வாட்டர்லேயும் கலக்கி வைப்பேன். சப்போஸ் வந்து இந்த சாப்பாடுலேயும் நம்ம ஊற்றலாம். ஸோ நம்மளோட விருப்பம் தான். ஏன்னா அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் இதாக இருக்கணும், எப்போவுமே அது ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா நான் இந்த மாதிரி நான் நிறைய நான் பண்ணுற ப்ரொசீஜர் நான் பண்ணுறது தான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நான் மஞ்சளை நான் கலக்கி வச்சுட்டு இந்த நான் கொடுக்கல அந்த சாப்பாடு, அந்த சாதம், ஸோ அந்த இதில் கொஞ்சம் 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 ஊற்றிடுவேன். ஏன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னா அது சாப்பிடாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் நான் ஊற்றிட்டு என்ன பண்ணுவேன்னா, நார்மல் வாட்டரை வச்சு நான் ஓரளவு நான் மிக்ஸ் பண்ணிடுவேன். சரிங்களா? ஸோ கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிட்டேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, வாட்டரை வச்சு நான் மிக்ஸ் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இப்போ வாட்டர் கொஞ்சம் ஊற்றிட்டேன். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, நான் விரவி வச்சுருவேன். ஸோ பாருங்கள், நான் இந்த மாதிரி நான் விரவி வச்சுருவேன். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ அந்த மஞ்சளை போட்டுட்டு ஃபுல்லாக எப்பவும் கொடுக்குற தீவனத்தில் நான் இது பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், ஏன்னா அதுக்கு வந்து நம்ம மஞ்சள் போடுறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி கண்டிப்பாக அதிகரிக்கும், எந்தவித டிசீஸும் வராது. சரிங்களா? ஸோ மஞ்சளுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. ஓகேங்களா? ஸோ மஞ்சள் வந்து என்ன சொல்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், ஒரு ஆன்டிபயோட்டிக் மாதிரி. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது கோழி வந்து எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கும், எந்த நோய் எந்த டிசீஸும் வராது. ஸோ அந்த மாதிரி நம்ம எப்போவுமே முன்னாடியே நம்ம பாதுகாக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நான் ஃபுட்டில் வந்து கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் பாருங்கள், ஏன்னா மதிய நேரம், வெயில் நேரம். ஸோ அதனால நான் எப்படி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்களா, ஓரளவு கொஞ்சம் வாட்டர் அதுமா இப்படி வச்சா எங்கள் கோழிகள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடும். ஏன்னா அதுகளுக்கு வந்து நான் தண்ணியும் எப்போவுமே நான் ஃபுல்லாக செக் பண்ணுவேன். இந்த மாதிரி வாளிலையும் எக்ஸ்ட்ரா வச்சு வச்சு பிடிச்சி பிடிச்சி உள்ள ரெண்டு சைடில் கார்னரில் வச்சுருப்பேன். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி ஊற்றி வச்சுருவேன். ஸோ இப்படி நம்ம வைக்கும் போது நம்ம கோழிகள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். சரிங்களா? ஸோ ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வைக்கிறனால கோழிகள் எப்போவுமே விரும்பி சாப்பிடும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.